Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோன்னா கோலா உருண்டை தான். யூஸ்வலாக நீங்கள் நிறைய கோலா உருண்டை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பண்ணுற கோலா உருண்டை முற்றிலும் டிஃப்ரெண்ட்டானது. என்ன கோலா உருண்டைன்னு பார்க்கலாங்களா? நம்ம வந்து சொரக்காவை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் வாங்க. சொரக்காய் வந்து நான் வந்து ஒரு நம்ம இவ்வளோ அளவு எடுத்திருக்கேன், ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். அது நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சோண்டு புதினா ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப்பு வந்து பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு வந்து துருவின தேங்காய் வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அது சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு, ஒரு கொத்து கறிவேப்பிலை, இஞ்சி சிறிய துண்டு ஒன்று, ஒரு 5 மிளகா காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணுன்னா சோம்பு கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் எனக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம யூஸ்வலாக போட மாட்டோம் கோலா உருண்டையில், ஏன்னா நம்ம பொட்டுக்கடலையும் தேங்காய் அரைக்கிறதே நமக்கு யூஸ் ஆகும். ஆனால் பட் இது வந்து நம்ம செய்ய போகிறது வந்து சொரக்கால, அதில் நீர்ப்பதம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு 2-2.5 ஸ்பூன் வந்து நான் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அரிசி மாவு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா கடலை மாவு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எனக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். சரி, இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கேஸ் மேலே நான் ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த டைமில் வெங்காயமும் பூண்டு, அப்புறமா இஞ்சி, கறிவேப்பிலை இது எல்லாமே ஒன்றா போட்டு நம்ம வதக்கலாம். இப்போ வந்து பாதி வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணாங்க நீங்கள் பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணலாம். இந்த அளவு கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காவும் பொட்டுக்கடலையும் நல்லா வதங்கணும், அதுக்காக இப்போ நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுறோம். இந்த அளவுக்கு தேங்காய் கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு பொட்டுக்கடலை யூஸ் பண்ணிக்கலாம். நான் போடுற அளவுகளோட இதே அளவுகளோட போட்டு இதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக ஒரு கோலா உருண்டை வரும். ஓகே பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் செவந்து வந்திருக்குங்களா? இந்த டைமில் நம்ம இந்த புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுடலாம். இது போட்டு ரொம்ப நேரம் நம்ம கிண்ட வேண்டாம், ஒரு சும்மா அப்படி உடனே உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா இது மூணும் ஒன்றா போட்டுருவோம். இது போட்டு நம்ம ரொம்ப நேரம் கிண்ட வேண்டியதே இல்லை, அவ்வளோதான். இது வந்து இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது நல்லா ஆற வச்சு தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் பல்ஸ் மூட்லேயே இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை வதக்கணும் இல்லையா, அதே பாத்திரத்துலேயே இப்போ வந்து நம்ம நார்மலாக வாழைக்காலையோ இல்லை மட்டன் சிக்கன் அந்த மாதிரி செஞ்சோன்னா இது வதக்க வேண்டியதில்லை. இது கொஞ்சம் நீர் பதம் இருக்கும் இல்லையா, அதனால் இதே பாத்திரத்தில் போட்டு இதை நல்லா கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணி இல்லாத அளவுக்கு வதக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா உறிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த மிக்ஸி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டையாக பிடிச்சிட்டு வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உருண்டையை வந்து நல்லா உருட்டிட்டு வந்துட்டோம். இந்த அளவில் இருந்தால் தான் கரெக்டாக இந்த அளவு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து நம்ம ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா காய வச்சுக்கலாம். இதமான சூட்டில் நம்ம வந்து உருண்டையை போடணும். அதனால் ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இந்த அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை போடலாம். நிறைய போடக்கூடாது, சும்மா ஒரு நாலு நாளாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே கிளறி விட்டுறாதீங்க, கொஞ்ச நேரம் அது ஃப்ளேம் ஆகட்டும். 4 இல்லை 5 போடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும்னு நம்ம அப்புறமா திருப்பி விடலாம். ஆனால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே தான் கருகும், உள்ளே வேகாது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, இந்த டைமில் லைட்டாக சும்மா கிண்ட வேணாம், சும்மா அப்படியே பக்குவமாக இதை திருப்பி விடலாம். இப்படி ஏன்னா கிண்ணோன்னா உடஞ்சிடுச்சுன்னா தூள் தூளாக ஆகிடும், அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்கிற உருண்டைகளையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுதான் கலர், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், சூப்பரான ஒரு கோலா உருண்டை. நீங்கள் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சுட சுட எத்தனை சாப்பிட்றோம்னே தெரியாது. இது நீங்கள் எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணியிருப்பீங்க, மட்டன், சிக்கன், வாழைக்காய். இதில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்தி, நம்மளோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம அட்டகாசமாக ஒரு கோலா உருண்டை பார்த்தோம். இன்னொரு நாளைக்கு இன்னொரு ரெசிபி பார்க்கலாம். Okay, bye.